ஒரு முருங்கைக்கீரையை போட்டு கூட்டு வைக்கிறதுக்கு எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து சின்ன கட்டு ஒரு கட்டு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். பாத்திரத்தில் வந்து அரிசி கழுவுன கழனி எடுத்து ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். கொதிக்கட்டும் அது. அதுக்கு வந்து ஒரு நூறு கிராம் துவரம்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு அந்த கழனி கொதித்த உடனே அதில் போடலாம். பருப்பை நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன். தண்ணி கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் போட்டுடலாம். ஒரு நாலு பூண்டு பல்ல இதில் போட்டுக்குவோம். போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் நல்லா வேகட்டும். கொஞ்சமாக ஒரு டீஸ்பூனு விளக்கெண்ணெய். இது கீரை பாருங்கள் நல்லா கொழுந்தாக இருக்குது. அதை வந்து நல்லா காம்பு இல்லாமல் உருவி எடுத்து அலசி வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சிங்கனாலே சீக்கிரமாக பருப்பு மலர்ந்து வெந்துடும். வச்சு அப்படியே மூடி வச்சுருங்க. கொஞ்ச நேரத்தில் நல்லா வெந்துடும். எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் கடுகு, ரெண்டு ஜீரகம் போட்டு தாளிச்சிட்டு பச்சை மிளகாய் ரெண்டு அரிஞ்சு வச்சது, ஒரு அரை ஸ்பூனு பெருங்காயத்தூள் போட்டுக்குவோம். போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அதில் போட்டு தக்காளி நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த கீரையை வந்து நல்லா இப்படி அலசிட்டு அதில் போடுவோம். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு லேசாக வதக்கினா போதும். சும்மா அது லேசாக சுருண்ட உடனே எடுத்து அந்த பருப்போடு சேர்த்து நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். அவ்வளோதான். சும்மா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே லேசாக வதக்கி விடுங்க. இப்போ ஹையில் வச்சுக்கோ ஸ்டவ்வை. சூப்பராக இருக்கும் சாதத்தில் ஊற்றி சாப்பிட. நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். உடம்புக்கும் நல்லது இப்படி சாப்பிட்றது. பருப்பு பாருங்கள் எப்படி கரைஞ்சி வெந்துருச்சு நல்லா. இப்போ இதை வந்து இதில் சேர்த்துடலாம்.
ஒரு மூணு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக விடுங்க. கீரை வேகட்டும். ஒரே ஒரு ஸ்பூனு சாம்பார் பொடி போட்டு நல்லா கலக்கி விட்டுருவோம். அவ்வளோதான். தண்ணி இனிமேல் ஊற்ற வேண்டாம். அப்படியே வச்சு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு மூணு நிமிஷம் வேகட்டும். இப்போ இந்த தேங்காய் திருவல் வந்து கொஞ்சம் தான் இருக்குது, அதனால் இவ்வளோ தேங்காய் துருவல் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு கரண்டி இருக்கும், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு. அது பத்தாது, அதனால் இதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், ஒரு டீஸ்பூனு சோம்பு இதில் சேர்த்து இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்துக்கலாம். வாங்க, நல்லா தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிடலாம். அவ்வளோதான். சூப்பராக இருக்கும். நல்லா கோழி குழம்பு மாதிரி வாசம் அடிக்கும். இனிமேல் புரட்டாசி வேறு பிறக்க போகுது, அதனால் இது மாதிரி வச்சு சாப்பிட்லாம் நீங்கள். அவ்வளோதான். ஒரு நிமிஷம் கொதித்தோம்னா இறக்கிடலாம். இப்போ ஸ்டவ்வை ஹையில் வச்சுருக்கேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா கலக்கி விட்டு ஒரு அரை ஸ்பூனு சுகர் போட்டுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் அப்போ தான். வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். நானே போடக்கூடாது தான், நான் போட்டிருக்கேன். அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஆனால் கலக்கி விட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு கொதித்தோடனே ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை.
ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்க கூட சாப்பாட்டில் ஊற்றி கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. ஏன்னா காரம்லாம் கம்மியாக கரெக்டாக தேங்காய்லாம் ஊற்றிருக்கனால ரொம்ப நல்லாயிருக்கு. கொதிக்கட்டும் அது. நீங்கள் பருப்பை குக்கரில் வச்சிங்கன்னா இந்த அளவுக்கு இந்த குழம்பு வாசமாக இருக்காது. இது வந்து இப்படி தனியாக வச்சா தான் நல்லாயிருக்கும். இதே மாதிரி அகத்திக்கீரையை கூட நீங்கள் வந்து கூட்டு வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அடிக்கடி சேர்த்துக்கலாம். இப்போ இதை எடுத்துட்டு கொதிச்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன் நான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிக்கிற பேனை இப்போ பார்த்தாலும் ஸ்டவ் இப்படி தான் பற்ற வச்சு குழம்ப வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேன் நான். இதில் வந்து ஒரு ஸ்பூனு நெய் போட்டுக்குவோம். கொஞ்சமாக கடுகு எண்ணெய் முதல்ல தாளிச்சிருக்கோம் போட்டு ஒரு வரமிளகாய், நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ கருவேப்பிலையை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இதில் ஊற்றி அவ்வளோதான், ரெடி குழம்பு. பாருங்கள், வச்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம். வச்சு சாப்பிடுங்க ஃபஸ்ட்டு. ரொம்ப நன்றி.